வணக்கம். செல்வகுமாரின் வரக்கூடிய 15 தினங்களுக்கான, அதாவது நவம்பர் 15 வரை வானிலை எப்படி இருக்கும்? உங்களையெல்லாம் குழம்படிக்கக்கூடிய வானிலையாக இருக்கும். குழம்பி போயிருப்பவர்களுக்கு மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தும், தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தும். அந்த குழப்பம் எப்படி இருக்கும்? அந்த குழப்பம் இடைக்கால குழப்பம் தான் என்பதை தெரியப்படுத்தவும், எப்படிப்பட்ட வானிலை வரக்கூடிய காலத்திலே உங்கள் ஊருக்கு இருக்கும் என்பதையும், வெயில், வெப்பம், பனி, குளிர், மாலை இரவு இடிமழை என்று இருந்து கொண்டிருக்கும். எப்பொழுது இடிமழை தொடக்கம் என்பதையும், இன்றிலிருந்து மழைப்பொழிவு வானிலை எப்படி இருக்கும், வெப்பம் குளிர் எப்படி இருக்கும் என்பதையும் இதுல பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 30 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கு நேற்றைக்கு இரவெல்லாம் பார்த்தீங்கன்னா தெற்கிலிருந்து காற்று வந்திருக்கும். எல்லா ஊர்களுக்குமே தெற்கிலிருந்தும், பாலக்காடு கணவாயில மேற்கிலிருந்தும், மைசூர்ல மேற்கிலிருந்தும் காற்று வந்திருக்கும். டெல்டாவில் தெற்கிலிருந்து காற்று வந்திருக்கும். அந்த காற்று கடும் குளிர் காற்றாக இருந்திருக்கும். இரவு நேர குளிர் அதிகமாக இருந்திருக்கும். இன்றைக்கு பகல்ல அந்த காற்று வெப்பமடைந்து வடக்கே வரும். எப்படி இருக்கும், எங்கே வெப்பமடைந்து எங்கே வரும் என்பதை பார்ப்போம். மேற்கிலிருந்து கிழக்கே வெப்பமடைந்து வரும். அப்ப மேற்கே வெப்பம் குறைவாகவும் கிழக்கே வெப்பம் கூடுதலாகவும் இருக்கும். இன்றைக்கு வெயில் தான் இருந்தாலும் மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பமடைந்து மேலிருந்து வரக்கூடிய நீராவியை ஆங்காங்கே குளிர்விக்கக்கூடிய அமைப்பு மரங்களால் நடைபெறும். அப்ப ஆங்காங்கே மேகம் கருக்கும். ஆனால் மழைக்கு வாய்ப்பில்லை. இறுதியில கடலோரம் வந்து கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. வடகடலோரம் டெல்டாவின் கடலோர பகுதியில நள்ளிரவு அதிகாலையில கொடுக்கலாம், மாலையிலே கொடுக்கலாம். அதாவது கண்டிப்பா இரவு நள்ளிரவிலே கொடுக்க வாய்ப்பு இருக்கு. பரவலா இல்லை, வாய்ப்பு இருக்கு, உறுதி இல்லை. இன்றைக்கு வெப்பம் அதிகபட்ச வெப்ப பதிவாகும் மதியம் 2:30 மணிக்கு பதிவாகும். எப்பொழுதுமே இந்த 2:30 மணி 3 மணிக்கு தான் வெப்பம் பதிவாகும். இன்றைக்கு வெப்பம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு 29 டிகிரி செல்சியஸ் இருக்கும் மதியம் 2:30 மணிக்கு அதிகபட்ச வெப்பமாக. ஆனால் நாகப்பட்டினத்துல 31 இருக்கும். ஆனால் உள்ளே 32 இருக்கும் செல்சியஸ்ல திருச்சியில. ஏன் கடலோரத்துல கடற்காற்று இருக்கிறதுனால 31, மேற்கிருந்து குளிர்ந்த காற்று வர்றதுனால கோயம்புத்தூருக்கு 29, இடையில வெப்பமடைந்து வர்ற காரணத்தினால 32. புரியுதுங்களா? மதுரையில இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஏன்னா தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பமடைந்து உள்ளே நுழையும், மேற்கிலிருந்து காற்று வெப்பமடைந்து உள்ளே நுழையும். காற்று குவிதல் மதுரை வடக்கில் ஏற்படும். அதனால மேலடுக்கிலே குளிர்ந்த வெப்பமடைந்து மேலெழுந்த காற்று வறண்ட காற்றாக மதுரை பகுதிகளுக்கு வரும். மதுரை, திருநெல்வேலிக்கெல்லாம், பாளையங்கோட்டை, கோவில்பட்டிக்கெல்லாம் 33ஆக இருக்கும். ஆக இன்றைக்கு தென் மாவட்டங்களில் 33ஆகவும், திருச்சியில 32ஆகவும், நாகப்பட்டினம் 31ஆகவும், அதே போல புதுச்சேரி, சென்னையெல்லாம் புதுச்சேரியில் 30ஆகவும் சென்னைக்கு 29ஆகவும், உள்ளே கோயம்புத்தூர் வெப்பம் எவ்வளவோ அதே வெப்பம் சென்னைக்கு இருக்கும். ஆனால் அதை விட 2 டிகிரி குறைவாக பெங்களூருக்கு இருக்கும். புரியுதுங்களா? இதுதான் வெப்பம். சரி, இரவிலே அப்படியே தலைகீழாக மாறும். இது அப்படியே இன்றைக்கு இரவு பனிப்பொழிவு இருக்கும். பனின்னா மூடு பனி கிடையாது, கொஞ்சம் குளிர்ந்த சீதோஷனில் இருக்கும். இரவுல எல்லா இடத்துலையும் அப்படித்தான் இருக்கும், குளிர் இருக்கும். இதுல கூடுதலாக ஒரு குளிர் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாயில இருக்கும். ஏன்னா ஆந்திர பிரதேசம் தாண்டி போய் கொண்டிருக்கிற நிகழ்வுக்கு காத்து போகும் என்பது குளிர் அங்கிருந்து வரும், கொஞ்சம் குளிரா இருக்கும். ஆனால் மகாராஷ்டிரா உள்ளிட்ட பகுதியில் குளிர் இருக்காது, கொஞ்சம் வெப்பமா இருக்கும். பகல் நேரத்தில் கொஞ்சம் வெப்பமா இருக்கும், இரவு நேரத்தில் கொஞ்சம் வெப்பம். அதாவது நிகழ்வு கரை கடக்க போகிறது அங்கே மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் பகுதியில் நாளை, அதனால கொஞ்சம் வெப்பமா இருக்கும் அங்கே. சரி, எதற்கான உதாரணத்துக்கு. சரி, இன்றைக்கு இரவு எப்படி இருக்கும்? அதாவது நள்ளிரவுக்கு பிறகு 2:30 மணிக்கு நாளை அதிகாலையில, அதாவது மிகவும் குறைந்து பெங்களூருக்கு 19ஆகவும் நாகப்பட்டினத்துக்கு 26ஆகவும் இருக்கும். எப்படி குறையுது பாருங்க வெப்பம். 26 டிகிரி என்பது மிக குளிர்ச்சியான தன்மை நாகப்பட்டினம். தொண்டி 26 தான் இருக்கும். அதை விட குளிர்ச்சியா இருக்கும் திருநெல்வேலிக்கு. எப்படி பக்கத்துல 33ஆவது, ஆனா 24 ஆயிடும் திருநெல்வேலி. மதுரையும் 24 ஆயிடும். குமுளி இருக்கு பாருங்க, குமுளி கேரளாவோட பகுதி, மூணாறு, இடுக்கி இந்த பகுதியெல்லாம் 18 இருக்கும். கோயம்புத்தூர் 21 டிகிரி ஆயிடும் நாளை அதாவது இன்றைக்கு இரவு நள்ளிரவு நாளை 2:30 மணிக்கு. பொதுவாக குறைந்தபட்ச வெப்பநிலை அதிகாலை 2:30 மணிக்கும் அதிகபட்ச வெப்பநிலை மதியம் 2:30 மணிக்கு எடுப்பாங்க. நான் இப்ப அந்த வெப்பநிலையை தான் அறிவிக்கிறேன். ஆக இரவு அப்படியே தலைகீழ், பகல்ல வெப்பமா இருக்கும், இரவுல அப்படியே குளிரா இருக்கும். காரணம், மழைக்கு சாதகம் இல்லை. இது வெறும் வறண்ட காற்று, குளிர்விக்கும் காற்று மட்டும் இருக்கும். இதனால வெறும் குளிர் காற்று மட்டும். இதனால இந்த நிலை அது வெப்பமடைந்து மேலெடுக்கிறது. அதை குளிர்விக்க போதுமான குளிர்விக்கும் காற்று இல்லை, அதனால மழை இருக்காது. நாளைக்கும் இதே கண்டிஷன் தான். நாளைக்கு 31ஆம் தேதி மதியம் 2:30 மணிக்கு இதே மாதிரி 27 இருக்கும், கடலோரம் 31 இருக்கும். ஆனா திருச்சி 34 ஆயிடும் நாளைக்கு. திருச்சி, மதுரை 34 ஆயிடும். அதே போல திருநெல்வேலி, கோவில்பட்டி 35 ஆயிடும். அப்ப இன்னைக்கு விட வெப்பம் நாளை கூட, இன்றைய விட வெப்பம் நாளை கூடுதலாக இருக்கும். புரிஞ்சுங்க. அப்ப உலர்த்துவதற்கு ஏற்ற ஒரு வானிலை கிடைக்கும். இன்னைக்கு அடிக்கக்கூடிய சூடை விட நாளைக்கு நல்ல சூடா இருக்கும். நாளைக்கு நல்ல காயப்படுங்க. அது விதைக்கு கூட நீங்க நேர்த்தி பண்ணி வச்சுக்கலாம். நாளைக்கு நல்ல காய போடலாம், நல்ல உலர்த்தலாம். நாளைக்கும் மாலை இரவுல குழப்பம் இருக்கும், ஆனால் மழை இருக்காது. இன்றைக்கும் ஒரு குழப்பம், நாளைக்கும் ஒரு குழப்பம் இருக்கும், மழை இருக்காது. ஆனால் மழை இருந்தால் ஒரு இடங்களில் நனைக்கு மழை இருக்கும். எச்சரிக்கை தேவை என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஏதாவது ஒரு இடத்துல மழை பெய்யும், அந்த ஒரு இடத்துல இருந்து என்ன மனசை கஷ்டப்படுத்திடுவாங்க. ஒரு இடத்துல இருக்கும், அந்த இடம் உங்க இடமா இருக்கலாம். தமிழ்நாட்டில் எத்தனையோ கிராமங்கள் இருக்கு, எத்தனையோ தெருக்கள் இருக்கு, ஏதோ ஒரு இடத்துல ஒரு தெருவில் அந்த மழை இருக்கும். புரியுதுங்களா? சரி, அடுத்தது 31ஆம் தேதி இரவு எப்படி இருக்கும்? அப்படியே தலைகீழ் மாற்றம்.
எவ்வளவு வெப்பம் இரவுல உயர்கிறதோ அந்த அளவிற்கு இரவு குளிர்ந்து விடும். ஆக 23 டிகிரி ஆயிடும் இரவுல திருநெல்வேலி, மதுரை 24ஆக குறையும் இரவு வெப்பம் அடுத்த நாள், அதாவது 2:30 மணிக்கு. ஆக சென்னைக்கும் 26 இருக்கும். அதே நேரத்தில் சென்னைக்கும் கோயம்புத்தூருக்கும் 26ன்னு சொன்னோமா, ஆனால் சென்னைக்கு 26 இருக்கும், கோயம்புத்தூர் 20 ஆயிடும், 21 ஆயிடும். அந்த அளவுக்கு குளிர்ந்து விடும். மேற்கிருந்து குளிர்காற்று வரும். ஆக குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும் மேற்கே என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இன்னும் குமரியில 18 சொல்லியிருந்தோமா இன்னைக்கு இரவு, நாளைக்கு 15 ஆயிடும். எங்க? மூணாறு, இடுக்கி இந்த பகுதி, தேனி மாவட்டத்தோட மேற்கு ஓரம், ஏலக்காய் சாகுபடி பகுதி 15 டிகிரின்னா எப்படி இருக்கும்? நடுங்கும் குளிர். ஏன் அந்த நடுங்கும் குளிர்? இமயமலை குளிர்காற்றே அந்த நிகழ்வு வந்து ஏத்துது. அப்படிதான் அந்த நிகழ்வு நாளைக்கு விலகி போயிட்டுனா அந்த நிகழ்வும் குளிர் கொடுக்காது. அதுக்கப்புறம் வெப்பம் அடைஞ்சிடும் அங்கேயும். சரி, சனிக்கிழமை எப்படி இருக்கும்? 2:30 மணிக்கு மதியம் இன்னும் வெப்பம் உயரும். கண்டிப்பாக சனிக்கிழமை மதியம் இன்னும் கொஞ்சம் வெப்பம் உயரும். 35, மதுரை 33, 34 அதே நிலை தொடரும். அப்ப 2 நாளைக்கு கடும் வெயில், இரவு நேரத்தில் அப்படியே தலைகீழ் குளிர், அப்படியே தான் 2ஆம் தேதி இருக்கும். அப்ப நாளைக்கு பகல்ல வெயில் அதிகம், இரவுல அப்படியே தலைகீழ் மாற்றம் குளிராக இருக்கும். ஆக இதை புரிந்து கொள்ளுங்கள். இரவு நேரத்தில் குளிராகவும் பகல்ல வெயிலாகவும் இருக்கும். ஆகவே இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு எல்லா இடத்துக்குமே பொருந்தும். பகல்ல உச்சபட்சமா உயரும், உச்சமா குறையும். ஆனா கோடை மாதிரி 100 டிகிரி தொடாதுங்க. 34 டிகிரி, 38 டிகிரி தான் 100 டிகிரி. 37 என்பது 98, 36 என்பது 96, 34 என்பது 94. ஆக 94 டிகிரி ஃபாரன்ஹீட், 94 96 கிட்ட இருக்கும் ஃபாரன்ஹீட்ல. புரிஞ்சுக்கங்க, குழம்பிடாதீங்க. சரி, என்ன ஆகும் அப்புறம்? 3ஆம் தேதி தான் நம்ம மழை சொல்லியிருக்கோம். எங்க சொல்லியிருக்கோம்? 3ஆம் தேதி மாலை இரவுல, 3ஆம் தேதி மாலை இரவு மழை கர்நாடகா, சரி கேரள எல்லையோரத்தில் தொடங்கி வடகடலோரம் வரைக்கும் 3ஆம் தேதி மாலை இரவு மழை பொழிவு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அன்னைக்கு வெப்பம் எவ்வளவு உயரும்? நன்றாக உயரும், கடும் வெப்பம் உயரும். பெங்களூருக்கு 26 இருந்தது 28 ஆயிடும். வேலூர் 31 ஆயிடும். சென்னை 31 ஆயிடும். இங்கே குறையும், தெற்கே குறையும், தொண்டி 30 ஆயிடும். அப்ப அங்கிருந்து ஆனா தென் மாவட்டங்களுக்கு கூடிடும். ஏன்னா வெப்பமடைந்து மேலெழுந்த காற்று ஈரப்பதத்தை மேலே கொண்டு போயிட்டு வறண்ட காற்றை கொண்டு வரும் திருநெல்வேலி மதுரைக்கு. ஆகவே தென்கோடியில வெப்பம் உயர்ந்து வறண்ட காற்றா இருக்கும். ஆனால் அது வட மாவட்டங்கள்ல வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். ஆக 3ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது 3ஆம் தேதி மழை சேலத்துக்கு கிழக்கே டெல்டாவிற்கு, சேலத்துக்கு கிழக்கே டெல்டாவிற்கு வடக்கே ஆந்திர எல்லையோரம் தொடங்கி வடகடலோரம் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். சரி, 3ஆம் தேதி எப்படி இருக்கும்? 3ஆம் தேதி மதியத்துல நல்ல வெயில் அதிகமாயிடும். அதே நேரத்தில் நம்ம இடிமழை பொழிவை கொடுக்கும். பெங்களூருக்கு நல்ல வெயில் அதிகமாகிவிடும், நல்ல வெயில் கொடுக்கும். பிறகு அது அங்கிருந்து வெப்பமடைந்து தமிழ்நாட்டுக்குள் வரும் பொழுது மாலை இரவு இடிமழை பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். இது உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் வரைக்கும் ஆங்காங்கே மாலையில இரவிலே மழைப்பொழிவை கொடுக்கும். சற்று கனமழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்ப 3ஆம் தேதி வடகடலோரம் வட உள்பகுதி, 4ஆம் தேதி கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், வங்கக்கடலோரம் மற்றும் அனைத்து மத்திய உள்பகுதி முதல் வடக்கே வரைக்கும், 5ஆம் தேதி தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து பெரும்பாலான பகுதி, இந்த தூத்துக்குடி ராமநாதபுர கடலோரம் மட்டும் கொஞ்சம் குறைவா இருக்கும், கொஞ்சம் வெப்பம் கூடுதலாக இருக்கும், மழை குறைவாக இருக்கும். ஆனால் இந்த நிகழ்வு படிப்படியாக தீவிரமடையும் பொழுது கிழக்கு காற்று வர தொடங்கிய பிறகு நல்ல மழைப்பொழிவு, கடலோரமும் குளிர்ந்துவிடும். கிழக்கு காற்றால் மழை மேற்கே போய் குவிக்க தொடங்கிடும். 7ஆம் தேதி 8ஆம் தேதியிலிருந்து மேற்கு மாவட்டங்களுக்கும், 6ஆம் தேதிக்கு மேலே 7ஆம் தேதி 8ஆம் தேதியிலிருந்து மேற்கு மாவட்டங்கள் கிழக்கிலிருந்தும் காற்று வரும், வடகிழக்கிலிருந்தும் காற்று வரும், மேற்கு வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி வரும். எல்லாம் இணைந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இருந்தாலும் பாதிக்கும் மழை அல்ல, எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய, தேவையை நிறைவேற்றக்கூடிய, தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மழைப்பொழிவாக இருக்கும். ஆக வெப்பம் அதிகரிக்கும் பகல்ல, பிறகு வெப்பம் அதிகரித்தாலும் மாலை இரவு இடிமழை பொழிவு 3ஆம் தேதி இருக்கும் என்பது 4ஆம் தேதி கர்நாடக எல்லையோரம் தொடங்கி கடலோரம் வரை, 3ஆம் தேதி ஆந்திர எல்லையோரம் வரை முதல் கடலோரம் வரை, 5ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளா கர்நாடக எல்லையோரம் முதல் கடலோரம் வரை, 6ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாடு, அதற்கு பிறகு படிப்படியாக பரவலாக மழை என்பதை நினைவில் கொண்டு இணைந்தே இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.